சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து அட்சய திருதியை பற்றி பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்தால் அதையும் பாருங்கள். இன்றைக்கி இந்த நாளில் என்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் இதை பற்றி பார்ப்போம். முதல்ல தங்கம் வெள்ளி. இந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்குறது நன்மை தான். ஆனால் ஜோதிடத்துப்படி அட்சய திருதி அன்னைக்கு சில பொருட்களை வாங்குறது மங்களகரமானதாக கருதப்படுது. இது உங்களோட மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்குது. பித்தளை பாத்திரங்கள். இந்த அட்சய திருதி நாளில் உங்களால் தங்கம் வாங்க முடியல அப்படின்னா பித்தளை பாத்திரங்களை வாங்கலாம். இந்த நாளில் பித்தளை பாத்திரங்களை வாங்கினா செல்வம் பெருகும். அடுத்ததாக கடுகு. இந்த நாளில் கடுகு வாங்குறது தங்கம் மற்றும் வெள்ளிக்கு சமமானதாக கருதப்படுது. அதே மாதிரி கடுகு வாங்குனீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உப்பு. இந்த நாளில் உப்பு வாங்குனீங்க அப்படின்னா இன்பங்கள் பெருகும், மன அமைதி உண்டாகும், செல்வ வளமும் பெருகும். பானைகள் வாங்கலாம். அட்சய திருதி நாளில் தங்கம் வெள்ளி வாங்க முடியல அப்படின்றவங்க இந்த நாளில் மண்பானை, குடங்கள், விளக்குகள் இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இதை செய்கிறது மூலமாக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், குடும்ப உறுப்பினர்களும் முன்னேறுவாங்க. புத்தகங்கள். இந்த தினத்தில் புத்தகங்கள், அதுவும் குறிப்பாக மத நூல்கள் இல்லைன்னா தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மேம்பாடு தொடர்பான புத்தகங்களை வாங்குறது இந்த காலகட்டத்தில் பொதுவானது. அடுத்ததாக மாடு. இந்த நாளில் மாடுகள் வாங்குறது சிறந்தது. இந்த நாளில் பசுமாடுகளை வாங்கி லக்ஷ்மி தேவியோட பாதத்தில் காணிக்கையாக செலுத்துனீங்க அப்படின்னா வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.